ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களால் ஸ்தாபிக்கப்பட்ட சித்த சமாஜத்தின் தமிழ் திங்கள் வெளியீடான உலகக்ஷேமம் இதழில் இடம்பெற்ற சுவாமி திருவாய் மலர்ந்தருளியது. வருடம் 1975, மாதம் மார்ச். தலைப்பு ஜீவ சிவோகம். எதற்கும் அடிப்படையான வஸ்து ஒன்று இருக்க வேண்டும். சுவர் இல்லை என்றால் சித்திரம் எழுத முடியாது. ஜீவன் இல்லை என்றால் எதுவும் இல்லை, உலகமும் இல்லை. ஜீவனிடமிருந்துதான் உலகம் உண்டாகிறது. இவ்வுடம்பில் ஜீவனாக இருக்கும் வஸ்துவை நிலைநாட்டியும் அது பாபமாக நசித்து கொண்டிருக்கிறது. உடம்பில் கடைக்கால் தோண்டி பாமரம், அதாவது பாக்கூட்டல் மரம் என்பது பாவப்பட்ட மரம் வைத்து இன்று உலகில் யாரும் உயிரோடு இருப்பதில்லை. காரணம், ஐம்புலன்கள் வாயிலாக ஜீவன் வெளியே போய் நாசமடைந்து கொண்டிருக்கிறது. அதனை உள்ளே எடுக்க இரண்டு வழிகள் இருக்கின்றன. ஒன்று வாய், மற்றொன்று மூக்கு. ஒரே சமயத்தில் இரண்டு வழியாலும் எடுக்க முடியாது. ஆதலால் வெளியே தானாகவே போய் நாசமடைகிறது. அதனால்தான் நாம் நாசத்தில் இருக்கிறோம் என்ற சொல்ல காரணம். இப்படி நசிக்க விடாமல் ஜீவனை உள்ளேயே அடக்க பழகினால் அல்லது படித்தால் அன்றைக்கு உயிர் வாழ தெரிந்துவிட்டோம். இதுதான் இயேசு கிறிஸ்து சொன்னது. அதாவது, இப்பொழுது ஜீவித்திருப்பவர்கள் அநேகாயிரம் உண்டு, அவர்கள் ஒருபொழுதும் மாண்டு போக மாட்டார்கள். அதாவது உயிர் வாழ படித்தால் மரணத்தை ஜெயித்தோம், அப்பொழுது ஜீவனை, அதாவது உயிரை நாசப்படுத்த மாட்டோம் என்றார். இப்பொழுது நாம் உயிர் பிணங்கள், பிணத்தை சுமந்து நடக்கிறோம். எப்பொழுது ஜீவன் உள்ளே அடங்குகிறதோ அப்பொழுது ஜீவ சிவோகம் என்ற நிலையில் வருகிறோம். ஆத்ம வணக்கம்.